இந்த உணர்வுபூர்வமாக ஒன்றிணைந்திருக்கிற அனைவருக்கும் என் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நம் தலைக்கு மேலே ஒரு பதினைந்து பெரும் தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களை நாம் நினைவு கூறுகிறோம். அவர்கள் வழி நடப்போம் என்று உறுதியேற்கிறோம். மேல்குப்பம் இரவு பள்ளி இவ்வளவு பெரிய பிரமிப்பை இந்த ஆண்டு இருபதாவது ஆண்டுக்கு, அது என்ன பேரு?
விசத்தி.
விசத்தி.
விசத்தி, விசத்தி.
விசத்தி ஒரு புதிய மொழியினுடைய பெயரை நாங்கள் சில்வரு, கோல்டு, பவளம் அந்த மாதிரியே சொல்லி பழகிட்டோம். அதனால ஒரு பௌத்த வழியில் இதை நாங்கள் இந்த நாள் நினைவு கூறுகிறதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நிச்சயமாக விழாவுக்கு மழை இருந்தாலும் நீங்கள் எப்போ வைக்கிறீங்கன்னு சொல்றீங்களோ அப்போ லேட் ஆனாலும் வந்து சேருவோம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு செய்தியை சொல்லி.